துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை மிகச் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் எல்லாம் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நேரத்தில் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் வீரத்திற்கும் ஆற்றல்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் மீதும் குருவின் பார்வை அதீதமாக விழுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சுபபலம் பெறக்கூடிய விதத்தில் சுபத்துவ பாதையில் புதன் மற்றும் செவ்வாயின் மீது குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல விதங்களான அருமையான யோக பலன்கள் ஏற்படுகின்றன. இந்த காலகட்டத்தில் புதன் செவ்வாய் சேர்க்கை மற்றும் குருவின் பார்வை காரணமாக குருமங்கல யோகம் குரு புதயோகம் அபரிவிதமாக உருவாகிறது. இந்த மாதிரியான யோகங்கள் மிகச் சிறப்பாக மிகப்பெரிய அளவில் கிடைப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் துளி அளவு தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் இனிதாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல விதங்களான நிகழ்வுகளில் கண்டிப்பாகவே இந்த தருணத்தில் உருவாகக்கூடிய குரு மங்கலயோகம் குரு புதயோகத்தின் காரணமாக எளிதான முறையில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. எளிதாக பல விதங்களான பணிகள் கைகூடுவது மட்டுமில்லாமல் பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து மனதில் திருப்தியும் மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராக சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் கணிதம் என் அறிவு கம்ப்யூட்டர் மீடியா ஜோதிடம் பேச்சு திறமை செய்தித்தாள் நகைச்சுவைதன்மை பயந்த சுபாவம் மற்றவர்களுக்கு போதனைகளை செய்யக்கூடிய ஆற்றல் போன்ற எல்லாவற்றையும் எண்ணற்ற முறையில் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் சக்திக்கும் வீரத்திற்கும் அதிபதியான செவ்வாயும் புத்திக்கும் விவேகத்திற்கும் நாயகரான புதனும் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கம்பீரமாக தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல சந்தர்ப்பங்களும் அருமையான வாய்ப்புகளும் எளிதான முறையில் கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த நேரத்தில் எப்பேற்பட்ட கடினமான பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் உடைத்து எறிந்து அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வித்தியாகாரகரான புதன் மற்றும் வீரத்திற்கு அதிபதியான செவ்வாய் சேர்க்கை பெற்று தங்களுடைய ஏழாம் பார்வையான சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானமான செவ்வாயின் ஆட்சி வீட்டை பலமாக பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானம் மிகவும் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே களத்திரஸ்தானத்தின் காரகத்துவங்களான குழந்தை பாக்கியம், திருமணம், காதல் உள்ளிட்ட மேலும் பல அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச் சிறப்பான விதத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் புதன் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் ஜென்மராசிக்குள் நுழைந்து செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், தடுமாற்றங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பத்தில் பல்வேறு வகைகளான சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சலுகைகள் உள்ளிட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உயர் பொறுப்புகள் இந்த நேரத்தில் அதுவாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து உண்டு. உறவுகள் பலப்படும். மைத்துனர் மாமன் வழியில் முக்கியமான மங்களகரமான நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வரும். புதிய சொத்து, நிலம், வீட்டுமனை, வீடு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியில் கூட மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் எளிதாக கிடைக்கும். வீடு மாறுதல், இடம் மாறுதல், பணி மாறுதல், தொழில் மாறுதல் என பல்வேறு விதங்களான மாற்றங்கள் உங்களுக்கு யோகபலன்களையும் மனதிற்கு மகிழ்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நீங்கள் ஆசைப்படுவதை விட புதனும் செவ்வாயும் ஜென்மத்தில் சேர்ந்திருப்பதால் கல்வியில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு.
பதக்கங்களை பெறக்கூடிய விதத்தில் பல விதங்களான போட்டிகளில் வெற்றி பெற முடியும். நீங்கள் ஆசைப்படுவதை விட பல பணிகளில் இருக்கின்ற தாமதங்களையும் தடைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற சிறப்பான பலன்கள் உண்டு. விவசாயத்தில் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றில் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பல புதிய தொழில்நுட்பங்களை கையாள முடியும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் செவ்வாய் சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் அவர்களுடைய பார்வை குருவின் பார்வை காரணமாக பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாக தலைநிமிர்ந்து கௌரவமாக நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இனிமையாக வாழக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் துணிச்சலுக்கு தைரியத்திற்கு வீரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெறும் இந்த நேரம் என்பது அருமையான அற்புதமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே துளியளவான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் பலவிதங்களான நிகழ்வுகள் அமைந்துள்ளன. துலாம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கைவிட்டுவிடாமல் சரியாக சிறப்பாக கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல விதங்களான பணிகளை அறிவுபூர்வத்தோடும் திறம்படவும் மிகச் சிறப்பாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. சக்தியின் உருவமாக வீரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் அதீதமான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ஜென்மத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த அற்புதமான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த காலகட்டங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது.
செவ்வாய் நவகிரகங்களின் சேனாதிபதி, தளபதி, பூமிகாரகன், மங்களகாரகன், சகோதரகாரகன் என பலவிதங்களில் அழைக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களும் வீரமும் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் என்பது உங்களுடைய பகைவர்களை பறந்தோட செய்யக்கூடிய அளவில் வீரமும் ஆற்றலும் நிறைந்தவைகளாக கருதப்படுகிறது. அதிவிரைவாகவும் துரிதமாகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அருமையாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தற்போது உங்களுக்கு செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அறிவுக்கும் புத்திக்கும் ஊற்றாக இருக்கக்கூடிய வித்தைக்கு அதிபதியான புதன் அதிவிரைவான வீரத்தையும் துணிச்சலையும் தைரியத்தையும் வாரி வழங்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சக்தியும் புத்தியும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுபபலத்துடன் சுபத்துவ பாதையில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு புதனும் செவ்வாயும் சமகிரகங்களாக நட்புகிரகங்களாக இருக்கின்றன. உங்களுடைய துலாம் ராசிக்கு சாதகமான கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதீதமான அதிரடியான விதத்தில் பல பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உணர்ச்சிவசப்பட்டு முன்கோபப்பட்டு அவசர அவசரமாக பல பணிகளை செய்து இதுவரையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பலவிதங்களான பணிகளில் இந்த நேரத்தில் எந்த விதமான சரிவுகளும் இல்லாமல் சிறப்பாக சரியாக வெற்றிகரமான முறையில் செய்து முடிப்பதற்கான பாதையை நோக்கி வெற்றிகரமாக பயணிப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே புதனும் செவ்வாயும் உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். இந்த நேரத்தை தவறவிடாமல் சிறப்பாக செம்மையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அதிக அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் உறுதியாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் பறந்தோடும்.